எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வனாந்திரம் வயல்வெளியாய் மாறுமே, பாழானது பயிர் நிலமாய் மாறுமே, நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே, ஆவியானவரே. ஹல்லேலூயா. பயப்படாதுங்க, சோர்ந்து போகாதங்க. வனாந்தரத்தை பார்த்து பார்த்து கண்ணீர் வடிக்கிறீங்களோ? ஹல்லேலூயா. பயந்து கொண்டு இருக்கீங்களா? சோர்ந்து போனீங்களா? விசுவாசமே இல்லாம போயிட்டா? இந்த பாடல் அப்படியே மூழ்கி போயிடுவேன். இந்த வனாந்தரத்தை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, ஒரே வனாந்தரம். ஹல்லேலூயா. வீட்டில் தண்ணி இல்லை, வீட்டில் கரண்ட் இல்லை, திடீர் திடீர்னு கோழியத்தை வந்து பயமுறுத்துறான். ஹல்லேலூயா. பிள்ளைக்கு வேலை கிடைச்சா வேலைக்கு போக மாட்டேக்கு, கணவன் வியாபாரத்துக்கு போக மாட்டேங்க, வருமானம் கொண்டு வர மாட்டேங்காங்க, ஒரே வனாந்தரம். நான் இவ்வளோ நாளாக வேலை பார்க்க என் சம்பளம் எனக்கு கிடைக்கல, அல்ல இல்லை வேலை இல்லை, படிப்புக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லை. ஹல்லேலூயா. என் வியாபாரத்தில் விருத்தி இல்லை. எப்படி இந்த வனாந்தரத்தை நான் தாண்ட போகிறேன்? இந்த வனாந்தரம் எனக்கு ஆசீர்வதிக்கப்பட முடியுமா? ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறாரு, வனாந்தரத்தில் அவர் என்ன செய்வார்? மேய்ச்சல் உண்டாக்குவாராம் பாருங்க. மழை இல்லாத நாட்களில் பாருங்க, வனாந்தரமாக காணப்படுது. ஹல்லேலூயா. அதில் ஒரு பச்சை கூட நம்ம பார்க்க முடியாது பாருங்க. அப்படிப்பட்ட உங்க நிலைமையை கூட கர்த்தர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்க முடியல, இல்லை பணம் வீட்டுக்குள்ள வந்தால் எப்படி பணம் போகுதுன்னே தெரியல, தேவையான பொருள் வீட்டுக்கு வாங்க முடியல, தேவையானதை வாங்கி சாப்பிட முடியல, வருமானம் இல்லை, அது வீட்டில் ஜெபம் இல்லை, வனாந்திரமாக போச்சு, செபிக்க யாருமே இல்லை, எனக்கும் செபிக்க முடியல, வீடு வனாந்திரமாக இருக்குது. புலம்புகிற தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. வனாந்திரத்தை தான் அவர் என்ன செய்ய போறாரு? மேய்ச்சல் உண்டாக்க போறாராம். வனாந்திரமாக கிடக்குது பாருங்க காடுகளில். திடீர்னு கர்த்தர் மழையை கொடுக்குறாரு. அந்த வனாந்திரத்தில் ஒரு மேய்ச்சல் உண்டாயிருது பாருங்க. உடனே பாருங்க, புல்லுலாம் முளைச்சி செடிலாம் முளைச்சி அழகா கீழே அந்த வேறு இருக்குது பாருங்க. அந்த கீழே வேறு இருக்குது, அந்த விதெல்லாம் உள்ளே இருக்குது, வேறில் விதை நிறைய இருக்குது உள்ள. மழை வந்த உடனே பாருங்க, அந்த விதெல்லாம் வெடித்து அழகாக என்ன செய்யுது, மேலே வருது பாருங்க. அந்த புல்லெல்லாம் பார்க்கும், செடியெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது. திடீர்னு மழை பெஞ்ச உடனே திடீர்னு பாருங்க, 2 நாள் ஒரு நாளில் பாருங்க, அதுலேருந்து உடனே என்ன செய்யும், முளை கிளம்பி வந்துடுது, பச்சை பச்சேன்னு வந்துடுது பாருங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வனாந்தரமாக தத்தளித்து கொண்டு இருக்கீங்களா? எப்போ அற்புதம் செய்வார் எனக்கு, எப்போ எப்போ எனக்கு அதிசயம் நடக்க போகுது, இந்த வனாந்தரம் மாறாதா என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, வார்த்தை இப்படியா சொல்லுகிறது. யோவேல் 2:22 வெளியின் மிருகங்களை பயப்படாதீங்கள். நம்மளை பார்த்தான் சொல்றாரு பாருங்க. வனாந்தரத்தில் மேய்ச்சல் உண்டாகும், விருட்சங்கள் காய்களை காய்க்கும், அத்தி மரமும் திராட்சை செடியும் பலனை தரும். சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாறி கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் ஏற்கனவே வர்ஷிக்க பண்ணுவார். அல்லேலூயா. அதுக்கு முந்தின வசனத்தில் நான் பார்க்கும் பொழுது பாருங்க, சீயோனிலே 15 சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமிங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள். இந்த 12வது மாதத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு பாஸ்டிங் போட்டு செபிக்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். 16 சொல்லு, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் பாலுண்கிற குழந்தைகளையும் கூட்டுங்கள். மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக. அல்லேலூயா. ஜனத்தை கூட்டுங்க, நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. அல்லேலூயா. உபவாசம் ஜெபிங்கன்னு சொல்றாரு பாருங்க. அல்லேலூயா. இந்த 12வது மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேய்ச்சலை கொடுக்க போகிறார். நீங்க தேவ பிள்ளைகளை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்க, நீங்க உபவாசம் ஜெபிங்க. ஒருவேளை சாப்பாடை கட் பண்ணி இந்த வனாந்திரத்தை மாற்றுங்க இசப்பான்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே, அவர் மாற்றுவார். 11 மாதம் வனாந்திரத்தையே பார்த்து அழுது கொண்டு இந்த 12வது மாதம் இந்த வனாந்திரத்தில் ஒரு மேய்ச்சல் உண்டாகாத, அந்த வனாந்திரம் ஒரு வேலை கிடைக்காத, வனாந்திரத்தில் அல்லேலூயா செழிப்பு வராத, அந்த வனாந்திரத்தில் என் கர்த்தர் மழையை ஊற்ற மாட்டாரா? இந்த வனாந்தரத்தில் ஒரு கதவு திறக்கப்படாதா? இந்த வனாந்தரத்தில் என் பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்காதா? வனாந்தரத்தில் அல்லேலூயா இந்த வியாதி சுகமாகாதா? அல்லேலூயா. புலம்புற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களோடு கூட தான் இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். பயப்படாதே, நீ மகிழ்ந்து களி கூர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய நேரங்களில் பாருங்க, நம்ம கர்த்தர் உபவாசம் போட்டு ஜெபிப்பதற்கு கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். ஏன்னா பாவங்கள் சாபங்கள் தொடர்ந்து வரும் பொழுது பாருங்க, வனாந்தரமாக நம்முடைய வாழ்க்கையை மாறிவிடுகிறது. செபிக்க முடியல பாருங்க, ஆலயத்துக்கு போக முடியல, நம்ம சோர்ந்து போயிடும். ஹல்லேலூயா. விசுவாசம் எல்லாம் பேர் விசுவாசமே இருக்காது பாருங்க. இனி அவ்வளவுதான், அந்த வனாந்திரத்திலே நம்ம இப்படியே இருக்க வேண்டியதுதான். எத்தனை வருஷம் இப்படியே உட்காந்தாச்சுன்னு, எத்தனை வருஷம் அந்த வனாந்திரத்தெலாம் இருக்க போகிறோமோ தெரில. என்னைக்கு தான் என் குடும்பம் ரட்சிக்கப்பட போதோ, என்னைக்கு தான் என் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி வர்ற போதோ, வனாந்திரம் திடீர்னு பாருங்கள், வனாந்திரத்தில் ஒரு மேய்ச்சலை உண்டாக்கிடுவார். திடீர்னு நீங்கள் நினையாத நேரத்தில் அல்ல ஒரு வேலையை கொடுத்துருவார். நினையாத இடத்துல திடீர்னு உங்கள் பிள்ளை ரட்சிக்கப்படுறாங்க, திடீர்னு கணவன் மனைவி ரட்சிக்கப்பட்ட வீட்டில் சந்தோஷமான வந்துரு பாருங்க. அவர் மேய்ச்சல் உண்டாக்குவார்.
உங்களுக்கு அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவார். என் ஜனம் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள். அவருடைய ஜனங்கள் பாருங்க, அவர் அளிக்கும் நன்மையால் திருப்தியாக முடியும். வனாந்தரத்தை பார்த்து பார்த்து அழுது கொண்டிருக்க பிள்ளை, வனாந்தர வயல்வெளியை மாறும். வனாந்தரத்தில் மேய்ச்சல் உண்டாகும். அவாந்தளி கர்த்தரின் தோட்டமாய் மாறும். வார்த்தை பிடித்து நில்லுங்க தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. ஏன்னா பாருங்க, நாட்களில் குடும்பத்துக்கு குடும்பம் இருங்க மந்திரவாதம், மந்திரவாதத்தின் மொத்தம் உங்க வீடு வனாந்தரமாய் மாறி போச்சோ. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் செபிங்க தேவ பிள்ளைகளே. தேவனே என் குடும்பத்தை காப்பாற்றும். இந்த 12வது மாதம் ஒரு மேய்ச்சலை எங்களுக்கு தாங்கப்பா. என் பிள்ளையுடைய வாழ்க்கையில், என் வாழ்க்கையில், என் குடும்பத்தில் ஒரு மேய்ச்சலை தாங்கப்பா. கர்த்தரின் மேய்ப்பர். அல்லேலூயா. நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணி நடத்துவாராம் பாருங்க. அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிற தகப்பன், வனாந்தரத்தில் மேய்க்கிற தகப்பன் அல்ல. ஒரு காலம் வரைக்கும் பிறந்த வனாந்தரத்தை தாண்டுவது கஷ்டப்படுவோம். ஆனால் அந்த வனாந்தரத்தில் ஒரு மேய்ச்சல் உண்டாக்கும் போது பாருங்க, ஹல்லேலூயா, மிகவும் சந்தோஷமான நாளாய் மாறிவிடும். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாத. வனாந்தரத்தை பார்த்து கண்ணீர் அடிக்கிற உங்களுக்கு ஒரு மேய்ச்சல் கர்த்தர் உண்டாக்க போகிறார். ஆமென். வனாந்தர வயல்வெளியை மாறுங்க, பயப்படாதங்க. பயந்து பயந்து பாருங்க, அவிசுவாசமாக இருந்து ஜெபிக்கிறத மறந்துடாதங்க. காலை வேளை எழும்புங்க, துதிங்க, ஜெபிங்க, தேவனோடு பேசுங்க. மனுஷன்கிட்ட சொல்லி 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 வனாந்தரம் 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 யார் மாற்றுவா என்ன என்ன சொல்லி புலம்பி புலம்பி ஒரு அதிசயம் நடக்கலையா? தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. அந்த வனாந்தர வயல்வெளி என்ன செய்யும்? மாறும் பாருங்க. வருகிற வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாய், ஒரு மேய்ச்சல் கொடுக்கிற மாதமாய், கர்த்தர் உங்களை மேய்க்கிற மாதமாய். ஹல்லேலூயா. கர்த்தரின் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அவர் நம்மளை மேய்ப்பார் பாருங்க. புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார், வனாந்தரத்தில் அல்ல, புல்லுள்ள இடங்களில், பச்சையான இடத்துல. ஹல்லேலூயா. அவர் மேய்ச்சலை கொடுக்கிற தெய்வம் பாருங்க உங்களுக்கு. ஹல்லேலூயா. கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு மேய்ச்சல் உண்டாக்குவார். நீங்க சோர்ந்து போகாதங்க, பயப்படாதங்க, அவிசுவாசமா இருக்காதங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளையுடைய குடும்பங்களில கர்த்தர் உங்களுக்கு வனாந்தரத்துல ஒரு மேய்ச்சல் உண்டாக்குவார். இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. பயந்து கொண்டு இருக்கிறாங்க, சோர்ந்து போனாங்க, ஜெபிக்க முடியல, வேதத்தை வாசிக்க முடியலப்பா. உம்முடைய பிள்ளைக்கு ஒரு அனுகூலமான ஒரு வாசலை திறந்து கொடுங்கப்பா. வனாந்தரத்துல ஒரு மேய்ச்சல் உண்டாக்கி கொடுங்க. தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பாவங்களை சாபங்களை மன்னிங்க. பாஸ்டிங் போட்டு ஜெபிக்க உதவி செய்யுங்க. ஜெப நேரத்தை கூட்ட உதவி செய்யுங்க. வேதம் வாசிக்கிறதுல உதவி செய்யுங்க. உங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. மேய்ச்சல் உண்டாக்குன்னு சொன்னீங்களப்பா. வனாந்திர மேய்ச்சல் உண்டாகட்டும், வேலை உண்டாகட்டும், திருமண தடைகள் உடையட்டும், கடன் கட்டு உடையட்டும், பாதாள கட்டு உடையட்டும், மந்திர கட்டு உடை. வனாந்தரத்துல சுற்றி சுற்றி அலைந்தது போதும். இனி கானானின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க இயேசப்பா.
அதில் கானானுக்கு போக விடாதபடி போராடுற அந்த கானானின் ஆவிகள் சுட்டெரிக்கப்படுவதாக. வல்லமை இறங்கட்டும். பாவங்களை சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்கப்பா. நன்றிப்பா, நன்றி. காலேப்பும் யோசுவா தான் அந்த அமேனப்பா சுதந்திரிச்சு கொண்டாங்க கானானை ஏசப்பா. அதே மாதிரி உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்து கொள்ளணும் ஏசப்பா. நன்றிப்பா. வனாந்தரத்தை பார்த்து பார்த்து அழுதது போதும். எழும்பு சீயோனே, வல்லமை தரித்துக்கொள், தூசி உதறிட்டு எழும்பு என்று சொல்லுகிறீரப்பா. ஆமென், அல்லேலூயா. தூசி உதறிட்டு எழும்பி செபித்து பால சிங்கத்தை வலு சர்ப்பத்தை மிதித்து போடுற அபிஷேகத்தை ஒவ்வொருவரும் மேலே ஊற்று, ஊற்றும் அப்பா, ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும், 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 ஊற்று. காலைதோறும் உம்முடைய கிருபை புதிது புது கிருபை தாரும், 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 தாரும். அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்தும். இந்த நாள் முழுதும் நீங்க ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் ஜெபத்தினால் பிதாவே, ஆமென்.